நாட்டில் தமிழ் இளைஞர் மணி மன்றம் பினாங்கு மாநிலத்தில் ஒரு விதையாக விதைக்கப்பட்டு இன்று நெகிரி செம்பிலானில் விருட்சமாக வளர்ந்துள்ளது. நாட்டின் பல சிறந்த தலைவர்கள் உருவாக காரணமாக இருந்த தமிழ் இளைஞர் மணிமன்றம் கடந்த சில குறிப்பிட்ட காலங்களில் அரசியல்வாதிகளுக்கு தலைவணங்கும் அமைப்பாக திசை மாறி சென்றது தமிழ் சமுதாயத்திற்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நம் சமூக இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டியது அரசியல்வாதிகளுக்கு துதிப்பாடி தடம் புரண்டுவிட்டது. இங்கு மலேசிய முன்னாள் தமிழ் இளைஞர் மணிமன்ற உறுப்பினர்கள் பேரவை நெகிரி செம்பிலான் மாநில தொடர்பு குழுவின் ஒன்று கூடல் மற்றும் மறைந்த மன்ற மணிகளுக்கு நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியை நிறைவு செய்து வைத்து அவ்வாறு பேசிய தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி, தமிழ் இளைஞர் மணிமன்றங்கள் அரசியல்வாதிகளுக்கு தலைவணங்கும் போக்கை கைவிட வேண்டும் என அறிவுறுத்தினார். தற்போது இம்மன்றத்தின் சுமைகளை சுமந்தவாறு தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள அதன் தேசிய தலைவர் முருகன் தமிழ் இளைஞர் மன்றத்தை சரியான இலக்கை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என அறிவுறுத்தினார். தமது சக்திக்கு உட்பட்டு சமுதாய நலன் கருதி தூர நோக்கு சிந்தனையுடன் சில முதன்மை திட்டங்களை வகுத்து அவற்றை ஒற்றுமைத்துறை அமைச்சர் மற்றும் நாட்டின் பிரதமர் ஆகிய இருவரின் ஆசியோடு அதனை செயல்படுத்தும் நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது என கூறினார். அவற்றில் ஒன்றாக இந்து ஆலய மாநாட்டை எதிர்வரும் செப்டம்பர் மாதத்தில் ஏற்று நடத்துவது என்றும், இதன் நோக்கம் ஆலயங்கள் சமுதாயத்தின் மேம்பாட்டில் பங்களிப்பு வழங்கும் வகையில் அவற்றை சமூக பணி மேற்கொள்ளும் தளமாக உருமாற்றம் காண செய்வது. மேலும் பேசிய சரஸ்வதி, தமது திட்டத்தில் மற்றொரு நடவடிக்கையாக தமிழ் பள்ளிகள் தோறும் உள்ள நூலகங்கள் வழி மாணவர்களின் வாசிப்பு பழக்கத்தை அதிகரிக்கும் நோக்கத்தில் நூல்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதாகும். அத்திட்டம் மூலமாக ஒவ்வொரு தமிழ் பள்ளி நூலகத்திற்கும் இலவசமாக 100 நூல்களை வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இன்றைய ஒன்று கூடல் நிகழ்ச்சியில் டத்தோ RRM Krishnan தலைமையில் திரண்டுள்ள முன்னாள் தமிழ் இளைஞர் அணி டேக். இன்றைய ஒன்று கூடல் நிகழ்ச்சியில் டத்தோ RRM Krishnan தலைமையில் திரண்டுள்ள முன்னாள் தமிழ் இளைஞர் மணிமன்ற தலைவர்கள் தங்களின் கடந்த அனுபவமிக்க தலைமைத்துவ ஆற்றலின் யுக்திகளை இக்கால மன்ற தலைவர்களுக்கு வழிகாட்டலாக அமைத்து தர வேண்டும். இக்கால இளைஞர்கள் இன்று நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர் அமைப்புகளான தமிழ் இளைஞர் மணிமன்றம் தொடங்கி இந்து இளைஞர் இயக்கம் மற்றும் இந்திய இளைஞர் மன்றம் ஆகியவற்றில் இணைந்து சேவையாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என அவற்றின் தலைமைத்துவங்களுக்கு அவர் அறைகூவல் விடுத்தார்.
தமிழ் இளைஞர் மணிமன்றத்திற்கு நான் பிறந்த பினாங்கு மாநிலத்திலே விதை விதைக்கப்பட்டு பெரும்பாலும் நெகிரி செம்பிலான் மாநிலத்திலே இது விருட்சமாக வளர்ந்திருக்கின்றது. அந்த வகையில் பினாங்கு, நெகிரி செம்பிலான் ஆகிய இரண்டு மாநிலங்களும் மலேசிய தமிழ் இளைஞர் மணிமன்ற தோற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் வித்திட்டு வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பங்காற்றி இருக்கிறது. கடந்த காலங்களில் நான் பினாங்கு மாநிலத்தில் மாணவியாக இருந்த காலங்களில் மணிமன்றம் என்றால் மணிமன்றம் மட்டுமே நாங்கள் அறிந்த ஒரு பொது இயக்கமாக இருந்தது. தமிழ் பள்ளியிலிருந்து இடைநிலை பள்ளிக்கு நான் சென்ற பிறகு இடைநிலை பள்ளியிலே சிவிக்ஸ் கிளாஸ் நடக்கின்ற பொழுது கூட பொது இயக்கங்களின் நிகழ்ச்சி என்றால் அதில் அதிகமாக மணிமன்றத்தின் நிகழ்ச்சிகளுக்குத்தான் இடம் ஒதுக்கப்படும். மாநில கல்வி இலாக்காவும் அதற்கான வாய்ப்புகளை வழங்கியிருந்தது. டத்தோ கிருஷ்ணன் இங்கே இருக்க, டத்தோ பொன்னையா இருக்கிறாங்க, அவங்களையும் நான் சற்று முன்பு குறிப்பிட மறந்துவிட்டேன். இன்னும் முன்னாள் தலைவர்கள்லாம் இங்கே இருக்கிறீங்க. அப்பொழுது நீங்க பார்த்தீங்கன்னாக்கா தலைமையகத்திலிருந்து கா. கிருஷ்ணசாமி போன்றவர்களும் தலைமையகத்திலிருந்து வந்து அங்கே உரையாற்றுவார்கள். அவர்களுடைய உரை எப்படி இருக்கும் என்று நீங்கள் எல்லாம் கேட்டு அறிந்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே தமிழ் இளைஞர் மணிமன்றத்தின் உரையை நாங்களும் பள்ளி நாட்களிலே, தலைவர்களின் உரையை பள்ளி நாட்களிலே நாங்கள் கேட்டு அந்த இன உணர்வு, அந்த தமிழ் சமூகத்தின் அந்த போராட்ட களத்திற்கு வித்தாக இருந்தவர்களின் அந்த உணர்வையும் நாங்கள் உள்வாங்கிதான் பள்ளிக்கால இடைநிலை பள்ளியிலேயே அந்த ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது என்பது எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் கூறிக்கொள்ள விரும்புவது எனக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். அதைத் தொடர்ந்து நான் கோலாலம்பூருக்கு படிக்க வந்த பிறகும் கூட மணிமன்றம் என்றால் அரசியல்வாதிகளே தலைவணங்கும் ஒரு இயக்கமாகவே திகழ்ந்தது. காலப்போக்கில் மணிமன்றத்தில் அதிகமான இளைஞர்கள் சேர்வது குறைந்ததன் காரணமா அல்லது காலப்போக்கில் இளைஞர்களுக்கு சரியாக இந்த மணிமன்றத்தின் செயல்பாடுகள், செயல் திட்டங்கள் போய் சேரவில்லையா என்பது தெரியவில்லை. மணிமன்றம் என்பது பல பொது இயக்கங்களில் முதன்மையான ஒன்றாக இருந்தாலும் அந்த the glorious days of மணிமன்றம் இன்று சற்று தொய்வுற்றிருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய